குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
டெல்லி முதல்வராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டார். அதனால் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. பதவியில் இருந்தபோது டெல்லி பிளாக்ஸ்டாஃப் ரோட் சாலையில் உள்ள முதல்வர் பங்களாவில் குடும்பத்துடன் வசித்தார். அந்த பங்களாவை காலி செய்த பிறகு அங்குள்ள பொருட்களின் பட்டியலை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கடந்த அக்டோபரில் வெளியிட்டனர். இருபத்தோராயிரம் சதுர அடியில் அமைந்துள்ள பங்களாவில் எட்டு பெட்ரூம்கள், இரண்டு சமையலறை, பனிரெண்டு கழிவறை, மூன்று மீட்டிங் ஹால், இரண்டு வரவேற்பறை, ஒரு டைனிங் ரூம் உள்ளன. பதினோரு டிவி, இரண்டு சோஃபா, ஐம்பத்தி ஏழு சீலிங் ஃபேன், எண்ணூற்று இருபத்தி நான்கு மின் விளக்குகள், எழுபத்தைந்து சீலிங் ஸ்பீக்கர் உள்ளிட்ட வசதிகள் உள்ளன. இருநூற்றி ஐம்பது டன் கெப்பாசிட்டி சென்ட்ரலைஸ்டு ஏசி வசதி செய்யப்பட்டிருந்தது. எண்பது இடங்களில் திரைச்சீலைகள் அமைக்க மட்டும் ஐந்து கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. டிவி செட்களுக்கு அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய், ஸ்பீக்கர் நான்கரை லட்சம் ரூபாய், பாடி மசாஜ் சேர் நான்கரை லட்சம், சாய்தள சோஃபா பத்து லட்சம், ஃப்ரிட்ஜ் ஒன்பது லட்சம், ஸ்டீம் ஓவன், மைக்ரோவேவ் ஓவனுக்கு பதினைந்து லட்சம், ஹீட்டர் சாதனங்கள் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் என சகட்டு மேனிக்கு செலவிடப்பட்டுள்ளது. பதினைந்து கோடி ரூபாய் செலவில் பாதுகாக்கப்பட்ட குடிநீர், கழிவுநீர் அகற்று வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் கழிவறைகளுக்காக பல லட்சங்களும் மின்விளக்கு அலங்காரம் உள்ளிட்ட அலங்கார செலவுகளுக்காக கோடிக்கணக்கிலும் செலவிடப்பட்டுள்ளதாக லிஸ்ட் வெளியாகி டெல்லி மக்களை கடும் அதிர்ச்சியடைய வைத்தது. இந்நிலையில் டெல்லி முதல்வரின் பிரம்மாண்டமான பங்களாவின் வீடியோவை டெல்லி பாஜக தலைவர் வீரேந்திர சச்தேவா வெளியிட்டுள்ளார். நீராவி குளியல் அறையுடன் கூடிய ஜிம், சமையலறை, கழிவறை மற்றும் குளியலறையில் செய்யப்பட்டுள்ள வசதிகள் வீடியோவில் இடம்பெற்றுள்ளன. மார்பிள் கிரானைட் லைட்டிங் சிஸ்டம் மற்றும் சில நவீன வசதிகளுக்காக கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிக்கப்பட்டுள்ளதாக வீரேந்திர சச்தேவா பட்டியலிட்டுள்ளார். பங்களாவை கெஜ்ரிவால் காலி செய்த பிறகு முதல்வர் அதிஷி சிங்கிடம் பங்களாவை ஒப்படைப்பதற்கு முன் இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கலாம் என தெரிகிறது. சாதாரண மனிதன் என தன்னைத்தானே சொல்லிக்கொள்ளும் அரவிந்த் கெஜ்ரிவாலின் கண்ணாடி மாளிகை பற்றிய உண்மைகளை நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தோம். மக்கள் பணத்தை சுருட்டி கெஜ்ரிவால் தனக்காக செவன் ஸ்டார் ரிசார்ட்டை கட்டியுள்ளார். அந்த கண்ணாடி அரண்மனையை இன்று மக்கள் பார்வைக்கு வைக்கிறோம் என வீரேந்திர சச்தேவா கூறியுள்ளார். அரசு பங்களா, காரை பயன்படுத்த மாட்டோம், போலீஸ் பாதுகாப்பை ஏற்க மாட்டோம் என்றெல்லாம் பொய்யான வாக்குறுதிகளை அளித்ததோடு மட்டுமல்லாமல் குழந்தைகளின் மீது சத்தியமும் செய்த கெஜ்ரிவால் போன்ற நபர்கள் எப்படியெல்லாம் டெல்லி மக்களின் வரிப்பணத்தை கொள்ளையடித்தார்கள் என்பதை பாருங்கள் எனவும் சச்தேவா அந்த பதிவில் காட்டமாக கூறியுள்ளார்.
வீரேந்திர சச்தேவா சொன்ன குற்றச்சாட்டுகளை மணீஷ் சிசோடியா நிராகரித்துள்ளார். உத்தரப்பிரதேசம், ஹரியானா ஆகிய பாஜக ஆளும் மாநிலங்களில் பள்ளிகளுக்கும் சத்துணவு திட்டத்துக்கும் ஒதுக்கப்பட்ட நிதியில் முறைகேடு நடந்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. கல்வி, சுகாதார வசதிகளை செய்து தரும்படி உத்தரப்பிரதேசம், ஹரியானா மக்கள் கேட்கிறார்கள். ஆனால் கெஜ்ரிவால் முன்பு தங்கியிருந்த வீட்டை பற்றி பாஜக தலைவர்கள் பேசுகிறார்கள். முக்கிய பிரச்சனைகளிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்ப அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்துவது பாஜகவுக்கு கைவந்த கலையாகிவிட்டது என மணீஷ் சிசோடியா கூறினார். அடுத்த ஆண்டு துவக்கத்தில் டெல்லி சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் பாஜக வெளியிட்டுள்ள முதல்வர் பங்களா வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.